வலிகாமம் வடக்குல நிறைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருந்தது. நிறைய இடங்கள் மக்கள் போக முடியாமல் இருந்தது.
நாங்கள் இப்போ இப்போ இது முப்பத்தி நாலு வருஷத்துக்கு
இந்த விளக்கு வச்ச கோயில் சின்ன வயதில்.
இந்த எல்லை வரையும் தான் முதல் போகலாம்.
இது வந்து திறந்திருந்தது.
ஆ
இப்போ ஒரு வருஷத்துக்கு முதல் திறந்து.
போகணும் போகணும்னு நின்றவர் இந்த ஐயா தானே.
ரெண்டில் ஒன்று அண்டை வரைக்கும் இல்லை. நாடுகளில் நிற்கிறாங்க கூட நான் காட்டுவாங்க கோயில்.
ம் பார்த்து
வந்து சந்தோஷமா சாப்பிடணும். பெரிய ஒரு பொங்கல் செய்ய போறோம்.
வலிகாமம் வடக்குல நிறைய காணிகள் விடுவிக்கப்படாமல் இருந்தது. நிறைய இடங்கள் மக்கள் போக முடியாமல் இருந்தது. நாங்கள் இருக்கக்கூடிய இடம் கீரிமலையினுடைய ஒரு உட்புற பகுதி. நீங்கள் வரைக்க பார்த்துருப்பீங்க. இதுக்கு பின்புற பகுதியில் தான் ஜனாதிபதிக்குன்னு சொல்லி ஒரு மாளிகை கட்டப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கட்டடம். குடாநாட்டை பொறுத்தவரை அல்லது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இந்த கரையோரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயில் பொன்னாலையில் தொடங்கி எல்லா விட்டால் வந்து நாங்கள் வல்லிபுர கோயிலிருந்து வரக்குள்ள வந்து நடுவில் இருக்கக்கூடிய கோயில் இது. இதுக்கு பிறகு இந்த பக்கமாக போனால் பொன்னாலை. கீரிமலையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயில் இன்றைக்கு மக்களுடைய வழிபாட்டுக்காக விடுவிக்கப்பட்டிருக்கு.
இது வலி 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 மாமன் வடக்கு ஜப்பு வலி வடக்கு.
ஒவ்வொரு நாளும் இல்லை. வெளிவடக்கா?
ஆ
வெளிவடக்கு. அம்மா பாத்தீங்களா பிள்ளை திருத்திட்டா. வெளிவடக்கில் இருக்கக்கூடிய இந்த கோயில் வாங்க பக்கத்தில் வாங்க. ஆ அப்படி இருக்கக்கூடிய இந்த கோயிலில் வந்து இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கு.
ஆ
அம்மா எவ்வளோ ஆளுது பிற வாரியல் ஊருக்கு?
விடுவிக்கப்படும் முப்பத்தி நாலு வருஷம்.
முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிற வாரியல்.
நான் தொண்ணூறாம் ஆண்டு ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி படிக்கிறாங்க. நான் ஓ அவங்களோட அப்பா மூன்றாம் நாள் மோசம் பண்ணோம்.
நாள் கணக்கெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறேன் அத்துப்படியா.
நான் ரூபி பின்னாலான் இருந்தேன். நான் பெரிய டாக்டர்கிட்ட விட்டு அவங்கடா இந்த ஏரியா இல்லை, அங்கே உண்டா தெரியல கட்டி தம்பி இந்த எல்லா இருக்கையிலோட இது முழுக்க அவன் டாக்டர் தேட அவன் பெரிய அமெரிக்கா சுப்புரிந்தான் வேனிப்ப அவியல் பொங்கி நாங்கெல்லாம் போயிட்டேன்.
ஆ விட இல்லை பொண்ணு. அது மரணண்டு மறைச்சு கிடக்கணே. ஓ ஆ அப்போ போயிட்டு அப்போ போய் பொங்க இல்லையாண்ணே இப்போ? ஏன் என்ன அப்படி கடையில் கையை விட்டு போகிறது?
சரி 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 எனக்கு பிரச்சனை இந்த மருமக பிள்ளையும் பாரு.
ஆ சரி போங்க.
நாங்கெல்லாம் வந்து இதுதான்.
கும்பிட்டாச்சு பார்த்தாச்சு, சந்தோஷம் இப்போ.
ஓ பார்த்தேன் சந்தோஷமாப்பா, சந்தோஷம் தம்பி,
சரி.
ஓ
ம்
சந்தோஷம்.
சந்தோஷம் அம்மா.
ஆ.
அம்மாவை போல நிறைய பேர் சந்தோஷமாக இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கணும். பொங்கல் ஏற்பாடுகள் நடக்குது. காலங்காலமா அல்லது இவ்வளவு காலமா பார்க்காத ஒரு கோயிலை பார்த்துன்றதுக்குள்ள வரக்கூடிய சந்தோஷம் என்றது அளப்பரியது. இப்படி இப்படி எல்லா காணியும் விடுவிக்கப்படணும்ன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. என்ன நடக்குது, மக்களுடைய உணர்வுகள் கோவிலை இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாரும் இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பிங்க. காணொலி கீழே வந்து மறக்காம கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வாங்க போகலாம். இவர்களெல்லாம் காத்திருக்கிற போது இந்த விஷயத்தை வந்து தொடக்கி வைக்கிறதுக்காக மாவட்ட அரசாங்க அதிபர், அதே மாதிரி நிறைய பேர் வந்திருக்கணும். மாறுதிருமன் ஐயா உள்ளிட்ட இந்த பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள், மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர், காணித்துறை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள், ஏறக்குறைய மூன்று தசாப்தத்துக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்பு.
எவ்வளோ ஆளுது ப்ரோ எவ்வளோ போகிறீங்க? எவ்வளோ ஆளுது ப்ரோ போகிறீங்க?
நாங்கள் இப்போ இப்போ இது முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த போக போகிறோம்.
போக போகிறீங்க.
முப்பத்தி நாலு தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இப்போ பதினஞ்சாம் தேதி வலுக்குனாங்க நமது கோயிலில் இருந்து.
ஆமாம், பெரிய ஒரு வரப்பிரசாதம் தானே என்ன? சரி. ஆ புரியுது. இப்போ இங்கே தான் இருக்கிறீங்களா கிட்ட?
இன்றைக்கு இந்த சரி.
ஆ சரி சரி சரி. எங்கே ஐயா கோயிலுக்கா பார்க்க போகிறீங்க?
கோயிலுக்கு போகிறோம் ஐயா. ஓ, எண்பத்தி ஏழாம் ஆண்டு புரண்டை தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
ம், இன்றைக்கா போகிறீங்க?
ஓ,
அப்பா.
எங்களோட மண்ணில் கால் மதிக்கிறோம். சரி.
ம், பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்ன? சந்தோஷம்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு போகிறோம்.
பாட்டி அம்மா எவ்வளோ ஆளுது போறீங்க?
கோயிலுக்கு போறோம்.
கோயிலுக்கு போறீங்க, சந்தோஷம்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு போகிறோம்.
சந்தோஷம் சந்தோஷம். வந்தா நீங்க வந்து நின்று எடுக்கிறது பெரிய.
என்ன இதா வாழையில பொங்கலுக்கான ஏற்பாடு. ஒரு வா முச்சக்கர வண்டியை பிடிச்சு இந்த எல்லை வரையும் தான் முதல் போகலாம். இதுக்கு இந்த பக்கம் நினைக்கிறேன். அதுக்குள்ளதான் அந்த ஜனாதிபதிக்கு ஒரு மாளிகை கட்டப்பட்டது. ஞாபகமான காலத்துக்கு பிறகு போய் நம்ம இந்த வீதியால் ஆக்கள். இதுக்குள்ளதான் ஜனாதிபதி மாளிகைக்கு போற அந்த வாசல் இருக்கு சொல்லி. ஆ இந்த பக்கத்துல வந்து இன்னும் ஒரு பெரிய அடைப்பு ஒன்று போட்டிருக்கு பாதை. ஆ இதுக்குள்ளால திரும்பி போகணும். எங்க சந்தோஷமா ஊருக்கு போறது, காணிக்கு போறது, கோயில் பார்க்க போறது? ஐயா சந்தோஷமா? சந்தோஷம். ஆ இவர் தான் அந்த முதல் ரெண்டெல்லாம் போகணும் போ
சந்தோஷம் இல்லையே, பிரவாரம் வந்தால் தான் சந்தோஷம்.
போகணும் போகணும்னு நின்றவர் இந்த ஐயா தானே. என்ன முதல்ல வந்து எல்லாம் போராட்டத்துல நின்று சத்தம் போட்டு வந்தா சரியானே?
பிரவாரம் வந்து கொளுத்தினாண்டா சரி. இந்த நாலு
இல்லாட்டியும் இப்போ படிப்படியா போகுதானே. ம் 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 ம்
வெறும் கட்டாயம் சமாளம் திருத்திருக்கு கொஞ்சம் பேர் தாரமே.
எவ்வளோ ஆளுது ப்ரோ வாரீங்களா ஐயா?
தொண்ணூறாம் ஆண்டு பிறகு
தொண்ணூறு ப்ரோ? வா, இப்படி நடக்க வேண்டாம் நீங்களா?
பத்து போச்சு ஆறு.
பாதைகள் மட்டும் ஓரளவுக்கு இருக்குது. என்ன மாதிரின்னு தெரியல.
எல்லாம் திறக்கலாத மாதிரி அடைச்சிக்கணும் என்ன?
இது வந்து திறந்திருந்தது.
ஆ
இப்போ நான் ஒரு வருஷத்துக்கு மேலே திறந்தான் இருந்தேன். இப்போ இந்த
ஆணை அடிச்சிருக்கு. ம் ஆ உள்ளுக்குள்ளால யாரோ நிற்கணும். உள்ளே போயிட்டு
அவரை தள்ளி நிற்க சொல்லுங்க. தள்ளி நில்லுங்க. இந்த கொஞ்சம்
வச்சு சேர்த்து அடிச்சிருக்கு ரெண்டு கதவை.
இல்லை ரீப பண்ண உள்ளூர் ரெண்டு ரீப காட்டியாச்சு. அது காட்டியாச்சு, அது காட்டியாச்சு. இடைக்குள்ள போட்டு தரணும்.
ஆ
சரி சரி, எவ்வளோ?
இதோட சேர்ந்து
மற்றது கொண்டு விடானே, மற்றது கொண்டு விடானே.
எது
இது இருந்த கிடந்த ரெண்டு அண்டை வரைக்கும் அம்மன் கிடந்தார்.
இதுதான் நாராயணன். அம்மன் கிடந்து ஒன்று கிடந்த
அம்மனை கொண்டு விடும், அதையும் கொண்டு விடும், அதையும் கொண்டு விடும். அன்றைக்கு நாங்கள் எடுத்தோ ஒரு அம்மன், ரெண்டு அம்மன், ஒரு அம்மன் இருந்தது.
ரெண்டில் ஒன்று அண்டை வரை இல்லை.
சரி, பரவாயில்ல.
பாருங்க, அடிச்சு விளக்கு அடிச்சு பாருங்க. ஆள் இருக்கிறார், சரியான ஆள் இருக்கிறார். அவன்
இருக்கிறேன்னு பார்க்கணும்.
கூட்டி கொண்டு வந்து என்ன வெற்றி வெற்றி வந்துட்டீங்க.
இப்பவும் அவர் இப்பவும் அவர் எங்களோட நிற்கிறார்.
எவ்வளவு? ம் ஆனால் நீங்கள் தான் மூன்று முப்பது வருஷமாக அவரை விட்டுட்டு இருந்த நீங்கள்
அதுக்கு என்ன இருக்கு?
இப்போ வந்துட்டீங்க தானே, அப்புறம் என்ன சேர்த்துட்டேன்.
இப்போ இப்போ நான் முயற்சி எடுத்து தான் வந்திருக்கிறேன்.
ம் பெரிய ஒரு சிவலிங்கம். நந்தி பலிபீடம் இருந்த இடம் எல்லாம் ஒரு திறமை இல்லை. பண்டைய பெரிய பொங்கல் தான். ஆ இவ்வளோ ஆழம் செய்யா சேர்த்து செய்யணும். ஒரே சிரிப்போட ஒரியல் சந்தோஷம் வேற.
இந்த சந்தோஷத்தை இன்றைக்காவது அனுபவிப்போம்.
இந்த சந்தோஷம். எத்தனை வயசுல போனீங்களா இப்போ?
நான் இப்பதான் முதல் தடவையாக வரேன்.
இங்கே வாரீங்க. ஆ பொங்குறதுக்குரிய ஏற்பாடெல்லாம் செய்யணும். கோவில் இருந்திருக்கக்கூடிய சுற்று பிரகாரம் எல்லாம் இப்பிலிப்பில் மரம் கூட இந்த விட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே இதுதான் சகஜமான விஷயம். ஆ சலவக்கல்லால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோயில். மூலஸ்தானத்தை பிரித்து கொண்டு மேலே மரம் எல்லாம் உள்ளுக்கு அந்த வேரெல்லாம் பார்த்துட்டாங்க.
இல்லை, நிறைய மாற்றங்கள். அப்போ நிறைய மாற்றங்கள். முப்பத்தஞ்சு வருஷம் அன்னைக்குள்ள நான் சின்ன எங்கே உரிச்சு ரெண்டு பெரிய அளவில் பெரிய ஒரு கோயில். ஆனால் அப்படியே இருக்குது, அதில் மாற்றம் இல்லை.
ஆனால் விற்கிறாங்க கொஞ்சம் இருக்கேன் நான்
விக்கிரகங்கள் ஒரு ஒன்று ரெண்டில் எழுந்தருளி விக்கிரகம் இல்லை.
அந்த கடைசியாக பாய் கிடந்தா இப்போ இல்லையா? என்ன
ஓமோ ரெண்டு விக்கிரகம் இல்லை, எழுந்தருளி மற்ற இன்னொன்றும் இல்லை.
இப்போ கிட்டல பாக்கி இருந்து கடைசியாக வந்து விடைக்க பார்த்தவையா அப்போ இருந்ததா அதில்?
ஓமோ கடைசியாக அந்த இப்போ போன வருஷம் பார்க்க இருந்தது, இப்போ இல்லை.
ஆ
அந்த கேப்பில் இல்லை, எழுந்தருளியும் இன்னொரு விக்கிரகம் இல்லை.
ம் அண்ணா ஐம்பொன் அப்படி ஐம்பொன்னில் செய்யுது.
மற்ற ஆ ஐம்பன் இது மற்றபடி சந்தோஷமான விஷயம். முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு எப்படி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து பெரிய லெவலில் எண்ணக்கூடிய இருக்குது. நிறைய சந்தோஷம்.
எத்தனை வயசில் போனீங்க?
நான் பதினாறு வயசில் போனேன், இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ஆ இப்போ அந்த காலம் அப்படி இந்த சின்ன
இப்போ அந்த காலம் சொல்லவே ஆச்சரியமாக இருக்குது, என்ன அப்படி இருந்த கோயில். இனி இப்போ இதுலேருந்து சடா சமா சமா இது சடையம்மா சமாதி வந்து அது கிட்டத்தட்ட ஒரு பக்கம் தான் இதில் வந்து பக்கத்தில் தானே வந்து அதுக்கு இன்னும் விட்டமாக இல்லை இது வரைக்கும்.
அடிக்கடியாக பக்கத்தில். ஆனால் இப்படி இடக்கிட தேர்தல் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் காணியாக விடுபடும்.
ஓம் வந்தால் அடுத்தது எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். சந்தோஷம்.
உங்களோட சின்னாக்களா இப்போ தான் முதல் திறம் பார்க்கணும் ஊரை.
அண்ணா லைவ் அண்ணா.
இல்லை இல்லை, நீங்கள் இவே இவே போல காலத்தில் போயிருப்பீங்க என்ன? இந்த பக்கமா இது என்ன கோயில்? பிள்ளையாட்டியா?
ஆ தம்பியா அது ஆ நான் ஓ நான்
ஆ அந்த கோயில் வந்து நாகதம்பிரானுக்குரிய கோயில். மூசிகத்தரையை கீழே வச்சுட்டாங்க. பிள்ளையாருடைய புகைப்படம் மாத்திரம்தான் உள்ளே இருக்குது. வேறு திருவுருவச்சிலாம் வச்சிருந்துருப்பீங்க. இந்த மரம் தான் மூலஸ்தானத்துக்கு உள்ளே இறங்கியிருக்கு. எங்கே அப்பா அந்த ஊருக்கு வந்துக்கிறீங்க? எப்படி கோயிலுக்கு எல்லாம் சந்தோஷமா? ஆ இல்லை சந்தோஷம் இல்லையா? அப்போ உங்களை கோயிலுக்கு விட கூட வெளியில் விடுவோம் வாழை. ஐயாலை குட்டி குட்டி சன்னிதானமெல்லாம் இருக்குது. உடைந்திருக்கக்கூடிய சிற்பம்.
இது இன்னொரு இருநூறு மீட்டர் போனால் தான் மேலே கிடக்கு கணு கரியெல்லாம் ஓ மேலே உரியது இங்கே இருக்கு.
ஆ கீரி மேலே என்ன பேருக்குரிய மேலே?
அங்கே அங்கே சும்மா சந்தி டவுன் மட்டும்தான்.
ஆ பேர் இங்கே தான் இருக்கு.
இங்கே தான் மலை இருக்குது.
ம்
அது இந்த கரியால பாதி இருக்கு. ஆனால் இப்போ எல்லாம் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு தானே.
ஆ ஆ எப்படி
இப்போ நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கேன் கோயிலுக்கு.
சந்தோஷமா இருக்கோ?
ஓ சந்தோஷமாக இருக்கு.
ஆ
நாங்கள் இந்த விளக்கு வச்ச கோயில், நான் சின்ன வயதில் விளக்கு வச்சோம்.
நீங்கள் விளக்கு வச்ச கோயில்?
ம் நாங்கள் விளக்கு வச்சு முடியாது.
ஐயோ அந்த இடையில வராம விட்டாலே அந்த மாதிரி இருந்திருக்கும் என்ன சரியா?
அந்த திட்டிவான கவலை நாங்கள் கிளம்பி வந்து நாங்கள் வன்னி மட்டும் போய் வந்தோம்.
எங்கெங்கெல்லாம் போனீங்க இடமேந்து?
சுத்தம் போது அப்படியே மட்டும் எல்லாம் போய் சுத்தம் போய் இல்லை இல்லை
ஆஹா நடக்க வேண்டிய யோசனைங்களா அப்படியா?
ஏதோ கடவுள் கூப்பிட்டார் திருப்பி.
கடை நன்றி, பெரிய பெரிய நன்றி எங்களுக்கு.
ம். ஆனால் முந்தி இருந்து எப்படி செழிப்பாக இருந்திருக்கும் என்ன கோயில்.
சரி சரி, மதுரையில் கட்டி சிறப்பாக நடக்கிறது நிகழ்ச்சி. என்ன நல்ல நிகழ்ச்சி நடக்குது எங்களுக்கு. அரசாங்க கூடுதலாக சிவன் ஃபேக்ட்ரி அனுசரணை.
ஓ ஓ அவையெல்லாம் இஞ்சாலையெல்லாம் என்ன சன்னிதானம் இருந்த ஐயா?
ஓ இது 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 தனியீஸ்வரன் இருந்தது.
சனீஸ்வரன்.
ஓ இங்கே மற்ற தெய்வம் எல்லாத்தையும் உண்டா இங்கே வச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் கட்டி எழுப்பி திருப்பி செய்கிறேன்டா.
இல்லை கட்டியோ கட்டியோ மற்ற இந்தியாவிலேருந்து வந்தால் இந்த கோயிலை சிற்பம் செய்து அந்த ஆதி காலத்தில்.
இந்தியாவில இருந்து அந்த உடைச்சு உடைச்சு வச்சுக்கிறாங்க ஒரு இடம் இடமா. இந்த கலசம் எல்லாம் சும்மா கீழே வச்சிருக்கு.
ம் இங்கே இது இங்கே எல்லாம் இங்கே வச்சிருக்கு, இங்கே வச்சிருக்கு, இங்கே இதுக்காக இதுதான் இந்த விக்கிரம் சனி பகவான் இருக்க விக்கிரம் இதுதான்.
இதையும் விற்கிறவங்களாம் சும்மா வச்சிருக்க நான் கொண்டு வந்து. ஆ இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கு.
இங்கே தூக்கி வச்சு அந்த எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு.
ஆ
இதுக்கான் சனி பகவான் இருக்குது. அங்கே இதுக்கு வச்சு
இருக்கிற இடத்தை மாற்றி ஆளை ஆக்களை மாற்றின மாதிரி சாமியை மாற்றி வச்சுக்கிறாங்க.
ஆட்களையும் மாற்றி சாமியை மாற்றி இருக்கு. சுற்றி வர மதில் இருந்தது.
ஆ
இப்போ இப்போ மதில் உடைக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் கும்பிட்ட அந்த சனீஸ்வரனை இப்போ இங்கால வச்சிருக்கீங்க.
அந்த வச்சிருக்கு.
இங்கே தனியாக வச்சிருக்கீங்க. ஆக்களை மாற்றின மாதிரி இதையும் மாற்றி விடாது சாமி மாதிரி.
ம் இதே மாதிரி.
இப்போ இங்கால வச்சிருக்கு.
ஓ ஆமாம்.
அப்படின்னு பெரிய பொங்கல் எல்லாம் செய்ய போறீங்க.
ஓ விழா பொங்கல் செய்ய ஆட்கள் வந்திருக்கிறோம். பொங்கல் செய்ய ஒவ்வொரு வள்ளியும் இருக்கிறோம்.
என்ன சொல்லிக்கணும் இப்போ எப்போ விடுறதுண்டு?
நாங்கள் ஞாயிறு நாங்கள் ஞாயிறு இல்லை உகந்த இல்லை தான் சைவ சமயத்தால் ஒரு வள்ளியும் இருக்கிறோம்.
ஆ வெள்ளி மட்டும் தான் பெறலாம் இங்கே.
ஒவ்வொரு வள்ளியும் தான் பெறலாம்.
என்னப்பா முந்தி நிம்மதியாக வந்து நாங்கள் லட்சம் கும்பிட்ற கோயிலுக்கு நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு வந்து வரேன்டா.
இல்லை அப்படிதான் சொல்லிக்க நிர்வாகம் என்ன செய்யும் போது அரசாங்கம் என்ன சுத்த ஜனாதிபதி மாளிகைகள் அமைஞ்சு போச்சு.
ஆ ம் ம் அது பிறகுதானே காட்டினா அது காணியை பிடிச்சி.
அதால் அங்கால ஏதில் சும்மா பிடிச்சி கட்டினேன் இல்லை.
ம்
வடிவேல் மேய்ச்சி எத்தனை ஆண்டு பிரித்து போடுது முறை அதுதான் இதனுடைய உலகம் கிடக்கு.
இந்த மரம் எல்லாம் பிரித்து போடுது நம்ம மூலஸ்தானத்தை. ம் ம் ம்
பெரிய விஷயம். சுற்றி வர பெரிய பெரிய மரங்கள் இருக்குது.
எல்லாம் துப்புரவாக்கி எடுக்கிறது சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
சரியான சிரமம்.
விட வேணும். சரிங்க. ஞாயிற்றுக்கிழமை சனியும் ஞாயிறும் வந்து எல்லாத்தையும் துப்புரவாக்கி இப்போ உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு
எல்லாரும் சொல்லி புளியங்கள்லாம் வருவாங்க.
அள்ளி கொண்டே இருக்கலாம். ஆனால் கடலோட இருந்து நல்லது. அதை கொண்டாந்து சொல்றோம். அந்த இடம் கடற்கரையோட கிடக்கு, கடை அலையோட கிடக்கு, அலை அடிக்குது.
அது ஒரு இருநூறு மீட்டர்
வேணும்னே கூட்டிட்டு காட்டுவேன். நாங்கள் போய் பார்க்க ஆ இருநூறு வரும்.
என்ன ஒரு இருநூறு மீட்டர் தான் பேர். இருநூறு மீட்டர் தான் பேர் கரையோடு இருக்கு மேலே கோயில். சரி நாம சொன்னோம்
நீங்கள் வந்த இடத்துல பார்க்கணும் பாருங்க. நாங்களும் வந்து பார்த்துட்டோம்.
நீங்கள் எத்தனை மணி இருந்து?
தொண்ணூறாம் ஆண்டு போனதுக்கு இப்போ இடையில நான் கமிட்டி தானே, கமிட்டி இப்போ ஒரு மூணு ஆறு மாதம் முதல் விட்டுவேன்.
ம்
நாங்கள்
நான் மூணு பேரும் வந்து பார்த்துட்டு அங்கேயும் போய் பார்த்தேன். அங்கே தான் சடையம்மா சமாதி, லிங்கம் எல்லாம் அங்கே இருக்கும்.
அதெல்லாம் வாங்கிருக்கு சமாதி.
இன்றைக்கு அமைச்சரோட
இப்போ அது வேறு. அப்புறம் நான் மூணு பேர் பண்ணோம்.
திருப்பி மேலே பட்டி எடுக்கணும் என்ன முதல் என்ன இதுகள் முதல் கிளியர் பண்ணணும் என்ன
ஓ அந்த எல்லாம் பிரித்து போட்டு நிறைய பேர் தான் எல்லாம் பிரித்து போட்டு கலசத்தை கட்டி கீழே வச்சிருக்கு.
கிளியர் பண்ணணும்.
ஆனால் இப்படி நல்ல சிற்பங்கள் என்ன?
ஸோ இன்னும் அழகான சிப்பன் சுற்றி அழகான கோயில். அப்படி
ம் ம் ம்
வெள்ளடுத்துறை இருந்தெல்லாம் சுவாமி இங்கே திருவிழா இருக்குது. அவைக்கும் திருவிழா இருக்குது.
இங்கே இந்த கோயிலில் ஆ என்ன சுவாமி இவர்?
ஓ திருவிழா இருக்குது. வடிவேல் மேத்திரி தான் கிருஷ்ண கோயில்.
கிருஷ்ணன் கோயில்.
ம்
ம்
நிற்க முடியாத கோயில்.
வேறு கோயிலும் இன்னும் உள்ளுக்கு இருக்கா இல்லை இதுதான்?
இல்லை அங்கே அங்கால சிவன் இருக்குது மலையில், சிவலிங்கம் ஒன்று இருக்குது.
ஆ அந்த
மற்ற இங்கே ஹைராண்டு ரெண்டு ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதுக்கு அனுப்படியில்லை, அதுக்கு போகிற கஷ்டம், விட மாட்டேன். இதே மாதிரி இன்னொரு கோயில் இருக்குது முருகன் கோயில்.
ஆ நீங்களே தெளிவாக சொல்கிறீங்க விட மாட்டாங்கன்னு என்ன?
ஓ அது அது இனி கொஞ்சம் காலப்பகுதியில் விட்டால் சந்தோஷம்.
ம்
ஆனால் என்ன விட வாய்ப்பு இல்லை. அது இனி கமிட்டியில் ஒன்றும் இல்லை.
பாவம் நல்லா நடக்குமென்று யோசிப்போம்.
அந்த கோயில் நல்ல நடந்தால் நல்ல சந்தோஷம் எங்களுக்கு நிகழ்ச்சி.
ம்
இதே பெரிய நிறைவு எங்களுக்கு.
அதுதான் அதான் அதான்.
அந்த முருகன் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ அவர் சிலையை.
ஓ
ம் சரி போங்க போங்க வேலை எடுத்துருவாங்க.
ஓ ஓ சரி. இதான் இந்த மங்க உள்ள சிவலிங்கம், அந்த மலையில் உள்ள சிவலிங்கம்.
எங்கே இல்லை அதை கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. ஆ ஆ இந்த இளவுல சிறப்பு அவசியம் நடந்திருக்கு என்ன?
நகரம் தானே கரையோரம் இல்லை.
ம்
கீ கீரிமலை புராதன கிருஷ்ணன் கோவிலுக்கு இன்று மக்கள் பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை விடுவிக்குமாறு கடந்த பல வருடங்களாக பல்வேறு அமைப்புகள் குரல் கொடுத்தது. சிறியேனும் பல தடவை இலங்கையினுடைய மூன்று ஜனாதிபதிகளையும் சந்தித்த போது குரல் கொடுத்தேன். இவ்வளவு இங்கே ஆதிசிவன் கோவில் ஒன்று இருந்தது, அது முற்றாக தரமட்டமாக்கப்பட்டு விட்டது. பாதாளகங்கு என்ற ஒரு புனிதமான தீர்த்தம் இருந்தது. சடையம்மா மடமும் சங்கர சுப்பையர் சமாதி ஏனைய சமாதிகளும் இப்பொழுது விழுந்து போயிருக்கிறது. சடையம்மாவினுடைய சமாதி மட்டும் இருக்கிறது, ஆனால் இப்பொழுது அங்கே பார்வையிட விடவில்லை. நான் சென்ற வருடம் வருகிற போது அந்த சமாதியை பார்வையிடுகிற வாய்ப்பு வந்தது. உச்சி பிள்ளையார் கோவிலும் இருந்த இடம் இல்லை. இப்பொழுது முதல் முதல் கிருஷ்ணன் கோயில் விடப்பட்டிருக்கு. கிருஷ்ணன் கோயில் ஓரளவு கருவறை முன்மண்டபம் இருக்கின்றது. இங்கே இருந்த ஏனைய சில பரிவாரங்கள் இல்லாமல் இருந்தாலும் இன்று கிருஷ்ணன் கோயிலுக்கு சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு மக்கள் வழிபாடு செய்ய வந்திருப்பது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. சுற்றவர காடாக இருக்கிறது. பக்தர்கள் விரைவிலே இந்த ஆலயத்தை புனிதப்படுத்தி மகா கும்பாபிஷேகம் காண வேண்டும் என்று வேண்டுகிறேன். இதை விடுவிப்பதற்காக முயற்சி செய்த அனைவருக்கும் அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் இந்த விடுவிப்புக்காக அயராது பாடுபட்டவர்கள் அனைவருக்கும் நன்றி, சைவ மக்களின் சார்பில் நன்றி கூறுகிறேன்.
மகிழ்ச்சி தான். முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
நாங்கள் தான் இந்த கோயிலை பராமரித்து புரிஞ்ச போயிட்டேன்னு கிராமம் தான் எங்களோட கிராமம். அப்போ அந்த கிராமத்து மக்களின் இப்போ தொண்ணூறாம் ஆண்டு இங்கே மக்களின் ஒத்துழைப்பும் இதாக தான் இந்த கோயிலை நாங்கள் முன்னேறத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஒரு சிறிய காலத்துக்கு இடையில பிரச்சனை வந்து அப்புறம் திரும்பவும் நான் இடமேருந்து போயிட்டேன். இப்போ திரும்ப வந்திருக்கோம். வந்து நான் இந்த கோயிலை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுன்றது தான் எங்களோட முயற்சி. இப்போ விட்டுருக்கு. நான் தொடர்ந்து நல்லொரு கோயிலை நல்ல அமைச்சு கும்பாசம் செய்து நல்லொரு நிலைக்கு கொண்டு வரணுன்றது எங்களோட எண்ணம்.
கோயிலுக்கு எப்படி விட்டுட்டு போனீங்க?
கோயிலுக்கு அப்படியே விட்டு போகிறேன்.
எப்படி இருந்தது கோயில் அப்போ?
கோயிலுக்கு போய்க்க நல்ல மாதிரி தான்.
கொடிக்கம்பம் கூட கொண்டு திரிச்ச நாங்கள்.
என்னது
முந்தி இந்த கோயிலில்
கொடிக்கம்பம் எல்லாம் சரிக்க
எங்கே கொண்டு போனது கொடிக்கம்பம் எல்லாம்
வந்து கொடிய
மீசால வரைக்கும் மிரிசுவில் வரைக்கும் கொடிக்கம்பம்.
அது புதுசாக புதுசாக செய்கிறதுக்கு செய்து
செய்து கொண்டு போனீங்க?
ஓ, அது இப்போ கரையான் கட்டி எல்லாம் இதாண்டு போச்சு.
செய்து கொண்டு போனதை கொண்டு போய் கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு புற விட்டுட்டான். ஆனால் முந்தைய ஒரு காலத்துல கொடியேற நல்ல திருவிழாலாம் நடந்த, எங்களுக்கு தெரியாத காலத்தில் பெரிய திருவிழா திருவிழாக்கள் நடந்தாண்டு கேள்விப்பட்டாங்க.
திரு எல்லாம் செய்தது அது வல்வெட்டித்துறை வல்வெட்டித்துறை ஆகலாம் நிறைய கோயில் நிர்வாகத்தை நடக்கும்.
நாங்கள் பிறகு வந்த பிறகு அலங்கார திருவிழா மற்ற இந்த வைகுந்த ஏகாதசி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பக்தர் இங்கே பெறுகிறோம்.
முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டே இருந்த மலை கிருஷ்ணர் என்று பேர் போன கிருஷ்ணர்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஈழத்து இது திருப்பதி என்றே சொல்லலாம் மலையில். இது வந்து கீரிமலை என்ற இடம் இதுதான் உண்மையாக.
ம் ம் ம்
மூ மூர்த்தி தலம்
கடல் அடிவாரத்தில் இருந்து ஐம்பது அடி உயரத்தில் இருக்குது கிட்டத்தட்ட. கீரிமலை என்று சொல்கிற இடம் இதுதான். இதுதான் அந்த கோயிலும் அமைஞ்சிருக்கு.
மூர்த்தி தலம் மூர்த்தி தலம் மூன்று மாமையை பெற்ற இடம்தான் கீரிமலை. அப்படியான இடத்துல மலை
மற்ற வந்து தம்பி மூன்று கிருஷ்ணன் கோயில் இருக்கு. என்ன ஒன்று வந்து சூரியன் உதிக்க இது இருக்குல்ல வல்லு வல்லூர் ஆழ்வார், இது வந்து சூரியன் உச்சிக்கு பிறகு இது வந்து எங்கட கிருஷ்ணன் கோயில்.
ஆ பொன்னால மல்லின கோயில் ஆழ்வார் கீரி மற்ற
சூரியன் மறையக்க வந்து பொன்னால கிருஷ்ணன் கோயில்.
கிருஷ்ணன் கோயில்.
மற்ற இது வந்து ஒரு கடற்கரை ஓரத்தில் இருக்குது. மூணு கோயிலும் மூணு கோயிலும்
மூன்று கோயிலும் என்ன?
ஓ
கடற்கரை வேண்டியதாக இருக்குது. இதில் இந்த கோயிலெலாம் நாங்கள் கடை இப்போ பத்தையாக கிடக்கு, கடல் தெரியலை.
ஓ
பத்தையெல்லாம் மட்டும் சொன்ன கடல் தெரியும்.
அது மலையில் நின்று
மற்ற ரெண்டு கோயிலும் கொஞ்சம் கடல் ஒரு அரை கிலோமீட்டர் அப்படி தூரத்தில் கிடக்கு.
மலை இருக்கிற வடிகால் தான் கடல் இஞ்சால வராமல் இருக்குது.
ஆ ஆ இல்லை தண்ணி வந்து உள்ளுக்கு வந்து போயிடும்.
இல்லைண்டா கடலை உள்ளுக்கு வந்துட்டும். அது நன்னீர் ரோட்டு ஒன்று இருக்குது.
கடலுக்கு பக்கத்துலேயே ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன உண்மையாக அந்த அ- அற்புதமாக சொல்லக்கூடியது
உண்மையாக அற்புதமாக அந்த கடல் தண்ணியிலே அள்ளி குடித்தால் நாங்கள் பருகக்கூடிய தண்ணி
அது இப்போ பூவை பார்க்க விட்டால் அதை
இருக்குது.
அப்படின்றது அப்படியான தலம். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
மற்ற இந்த கோயில் வந்து ஒரு சரித்திரம் என்னென்றால் இந்த கோயிலை வந்து வல்வெட்டுத்துறை ஒரு மேத்திரியார் வடிவேலு மேத்திரின்றவர் இந்த கோயிலை அவர் தான் இந்த கோயிலை அமை கட்டினது.
இந்த வடிவேலு மேத்திரிக்கை கட்டின
அது என்ன நடந்தால் அவரப்ப அந்த பாய்மரம் பெரிய பாய்மர கப்பல் வச்சு வியாபாரம் செய்கிறவர். அப்போ ஒரு கப்பல் கப்பல் வந்து இந்த மலை அடிவாரத்தில் வந்து அடைஞ்சு போச்சு. அப்போ அடைஞ்ச உடனே அவர் வந்து ஆட்களை வச்சு இந்த கப்பலை வந்து கப்பலை எடுத்து தந்தால் தான் வந்து இப்படி ஒரு கோயில் ஒன்று அமைப்பேன்னு சொல்லி தான் இந்த கோயில் அமைஞ்சான்னு ஒரு வரலாறு.
ம் ம் ம்
அவர் வந்து வெள்ளட்டு ஒரு ஆள் வடிவேலு மேத்திரின்னு சொல்லுவார்.
ம் பெருமையும் சிறப்பும் மிக்க கோயில் என்ன.
ஸோ பெருமை
சந்தோஷம் இப்போ திருப்பி வந்தது என்ன. வெள்ளிக்கிழமையாவது கும்பிட விடுறாங்கல்ல, ஒரு நாளும் வரா கிடக்கிறத விட.
ஓ இல்லை வெள்ளிக்கிழமை போவோம், வெள்ளிக்கிழமை விட்டு பிறகு படிப்படியாக விட்டு நம்ம எங்களுக்கு இந்த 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 பில்டிங் தான் இப்போ பிரச்சனை.
ம் ம் ம்
மஹிந்தா பில்டிங்னு ஒன்று பக்கத்தில் இருக்குது.
அந்த ஜனாதிபதி மாலை
அது வந்து ஒரு ஜனாதிபதி மாளிகை. அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு தண்டால் புறம் இங்கே நான் ஓப்பனாக மற்ற இந்த கேகேஎஸ் ரோட்டும் வந்து பாவனை விட திறந்து விட்டால் இன்னும் கூட பாவனை இதாக இருக்குது.
எல்லாத்தையும் திறந்து விட்டா. ம் ம் ம்
கேகே ரோடு தாராளமாக திறந்து விடலாம்.
ம்
ஆனால் காவல் இருக்கிறபடியால் கடற்ப ஆ முந்தியும் போய் வந்தானே காவல் போய் வரோம்.
முந்தியும் இருந்தாதானே, முந்தியும் போய் வந்தானே எல்லாம். கொழும்பில எல்லாம் பக்கத்துல கிடக்கு, அதால் போய் வரம்புற என்ன.
அதிலே அவைக்கு இந்த பயம்தான், எல்லாத்துக்கும் பயம்தான்.
ம்
ஆனால் கோயில் பாதையை கேகேஎஸ் ரோட்டு கீரிமலை காங்கேயந்துறை ரோடு திறந்து விட்டால் மிக மிக திறமான ஒரு இடமாக நாங்கள் பயன்படுத்தலாம்.
இதை மாற்றலாம். ம்
வந்து கோயிலுக்கு ஒவ்வொரு நாளும் வந்தும் போகலாம். அப்படியான அருள்மிக்க தெய்வம் என்று சொன்னால் கிருஷ்ணர் தான்.
ம் சரி, சந்தோஷம் ஐயா, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கும்பிடுவோம்.
நன்றி நன்றி நன்றி.
ம் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க இப்போவும் கோவிலை நோக்கி.
கோவிலில் போட்டுறக்கூடிய அந்த ஓடு தீராந்தி அதெல்லாம் ஓரளவு கிடக்குது. ஆனால் சன்னிதானங்கள் இதிலெல்லாம் ஒரு சன்னிதானம் இருக்குது. வெறுமையாக இருக்கு நினைக்கிறேன். நவக்கிரகத்துக்குரிய இடமா இருக்கலாம். ஊரில் இருந்தாலும் உங்களுடைய அனுபவங்களை ஞாபகங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்படி இருந்த இந்த கோயில், இப்படி சிறப்பாக இருந்தேன்னு சொல்லி. முன்னுக்கே ஒரு பெரிய அரச மரம்.
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்வு செம்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும்.
நாங்கள் முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு பயந்து வந்திருக்கோம்.
எங்கே போனீங்க இவ்வளோ நாளும்?
விட இல்லை.
விட இல்லையோ?
ஆ ரெண்டே தான் விட்டுருக்கு.
அப்போ இன்றைய விட்டுக்கிறான். இவ்வளோ நாளும் இதுக்குள்ள வர விட இல்லை.
இல்லை இல்லை,
ஆ, எப்படி இந்த கோயில் வந்து?
முன்ன கிருஷ்ணன் கோயிலாண்டா ஒரு பேர் போனோம். கரையோரமாக மூன்று கோயிலான் இருக்குது.
வள்ளிபுரம் இவர் பொன்னாலையார்.
பொன்னால மூணு
அடி
இவ்வளோ ஆளது பேர் வந்து எப்படி இருக்குமையா?
இல்லை, பார்க்க ஆசையாக தான் இருக்குது.
ஆ
செயல்படுத்தணும். என்னென்னு கேட்டால் இதுக்குள்ள பேர் யாக்களை கொண்டு வந்து இங்கே இதுக்குள்ள விட இதோடெல்லாம் தரத்தி எல்லாம் அறுத்து கொண்டு போடுவாங்க. இதை நிர்வாகாரர் எடுத்து வடிவாக செய்தால் நிர்வாகம் இருக்குது கோயிலுக்கு சிறப்பாக இருக்குது.
ம் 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 சிறப்பாக இருக்குமே. ம் ம்
அதை செய்யணும். நிர்வாகம் தான் இதை செய்து கட்டி வெளிநாடுகளில் நிற்கிறாங்க கூட நான் கட்டுவாங்க கோயிலை.
ம் பார்த்தா இனி செய்வினா
ஆ
பெரிய பொங்கல் தான். இந்த பெரிய கிடாரம்
இந்த சந்தேகமாக சாப்பிட வேணும். பெரிய ஒரு பொங்கல் செய்ய போகிறோம்.
ரெண்டு சாப்பிட்றதா?
ஓ, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பூரா பொங்க போகிறோம் பெரிய அளவில்.
இது என்ன உந்த பெரிய கிடாரம்
ஓ, இந்த பெரிய கிடாரத்தில் நிறைய மிச்சத்தையும் கூட கட்டி தந்த ஒரு அமைப்பு இருக்கு. நாங்கள் சேர்த்து
முதல் நாளாக பொங்காத சேர்த்து பொங்கி விட போறீங்க வெளிநாட்டில்.
சேர்த்து ஒரு எங்கள் ஊராக்கெல்லாம் வந்துட்டோமா?
சேர்த்து எவ்வளோ ஓ வந்து கொண்டிருக்கிறேன்.
இது என்ன திருவேலையில எல்லாம் வந்து பெரிய சமையல் ஒன்று நடக்கப்படக்கா?
அஞ்சு மணி மட்டும் தானே வந்து கொண்டிருக்கிறேன் நிறைய.
சந்தோஷம் தானே.
எல்லா சா கறி சாவரா இல்லை சக்கரை பொங்கலா?
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல். வடை தருவீங்களா? உளுந்து வடை. எவ்வளோ அளவு பிற வாரீங்க ஊருக்கு?
நான் இப்போ முப்பத்தாறு வருஷத்துக்கு ப்ரோ வயசு.
முப்பத்தாறு வருஷமா?
இப்போ இப்போ முப்பத்தாறு வயசு, அதான் முப்பத்தாறு வயசு ப்ரோ வரேன்.
இப்போவே முப்பத்தாறு வயசு மாதிரி தான் கிடக்கு. பிறகு இல்லை, உங்களை பார்க்கவே முப்பத்தாறு வயசு மாதிரி தான் கிடக்கு.
உண்மையாக முப்பத்தாறு வயசா வரவே இல்லை.
அப்போ பிறந்ததுக்கு வரவே இல்லை, அப்படியே போனது பிறந்த விட.
இதான் ஃபஸ்ட் டைம். ம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரும்.
வந்து முதல் நாளே வந்து சிரமதானம் பணியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சு நாம் எல்லாரும் ஒரு முடிவோட தான் நிற்கிறீங்க. துப்புரவாக்கி முடிக்கிறேன்னு தான்.
காங்கேசன்துறை மேற்கு கிராம அலுவலர் பிரிவினுடைய கீரிமலை கிருஷ்ணன் கோயில் இன்று முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அடியவர்கள் பலரும் ஒன்று கூடி கடற்படையினுடைய அனுமதியுடன் இன்றைய தினத்திலிருந்து இந்த ஆலயம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதி வெள்ளிக்கிழமைகளிலே வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆலய நிர்வாக சபையுடைய கோரிக்கை ஞாயிற்றுக்கிழமைகளிலே கிருஷ்ணன் கோயில் என்ற படியாலே இதனை ஞாயிற்றுக்கிழமைகளிலே திறந்து பூசை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்கப்படுகிறது. அதுக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே விசேட தினங்கள் தொடர்பாகவும் அவர்கள் கோரிக்கையை முன்வைக்கின்ற போது அந்த கோரிக்கைக்கு ஏற்க இங்கே வந்து வழிபடுவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே தொடர்ந்தும் இந்த ஆலயம் மக்களுடைய பாவனைக்கு விடுவிக்கப்பட்டு நித்திய நைமித்திய கிருமி கிரிகைகள் சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகளும் வழிபடுத்தல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
வலிகாமம் வடக்குல விடுவிக்கப்படாமல் நிறைய இடங்கள் இருக்கு. அது தொடர்பில் ஏதாவது விடுவிக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்குதா?
அது ஏற்கனவே நீண்ட கா காலமாக விடுவிக்கப்படாத பல காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதும் தொடர்ந்தும் அந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.